Hi hello friends, welcome to Thirumathi Tamilarasi channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நியூஸ் சேனல்ஸ் எல்லாத்துலேயுமே பார்த்துருந்துருப்பீங்க, தென் மாவட்டங்களில் அதிகப்படியாக தொண்ணூற்றி மூணு சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பதிவாகிருக்குது. ஸோ நம்ம ஊரில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஃப்ரைடே நைட்டு ஸ்டார்ட் ஆச்சு மழை பெய்கிறது. இப்போது நான் இந்த வீடியோ எடிட் பண்ணுற டைம் பார்த்தீங்க அப்படின்னா மண்டே நான் வந்து இந்த வீடியோ எடிட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வரைக்கும் ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே, இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா மண்டே, ஃபோர் டேஸாக நமக்கு கண்டினியூவாக ரெயின் இருந்துகிட்டே இருக்குது. பட் நேற்று தான் சண்டே தான் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஹெவி ரெயினாக ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ இப்போ வரைக்கும் மழையோட அளவு குறையாமல் அதே அளவுக்கு மழை பெஞ்சிட்டே இருக்குது. இது சண்டே நைட் நம்ம வீட்டில் எடுத்த வீடியோ. எந்த அளவுக்கு எங்கள் வீட்டில் தண்ணி நிற்கிது அப்படிங்கிறத பாருங்கள். நம்ம முத்தம் ஃபுல்லாகவே தண்ணி நின்றுட்டே தான் இருக்குது. பட் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் எவ்வளோ மழை பெஞ்சாலும் மண் சீக்கிரமாகவே உறிஞ்சிரும். ஒரு ஒரு மணி நேரம் மழை விட்டுருச்சு அப்படின்னாலே தண்ணி வந்து உடனே உறிஞ்சிரும். ஸோ அதனால் அந்தளவுக்கு பயம் இல்லை. பட் கண்டினியூவாக மழை த்ரீ டேஸாக பெஞ்சிட்டே இருக்கிறதுனால நம்மளோட நார்மலான லைஃப் வந்து கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்குது, அவ்வளோதான். இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, எப்போதுமே லைட்டாக மழை பெய்ய ஆரம்பித்ததுமே பவர் கட் பண்ணிடுவாங்க. பட் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பவர் கட் பண்ணவே இல்லை. சண்டே நைட் ஃபுல்லாகவே பவர் இருந்தது. ஸோ குக் பண்ணுறதுக்கெலாம் கொஞ்சம் ஈஸியாகவே இருந்தது. ஸோ நான் பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப்டர்நூனே கொஞ்சம் குக் பண்ணி வச்சுட்டு ரைஸ் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வச்சுருக்கேன். ஆஃப்டர்நூன் ஃபிஷ் கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் இருந்தது. ஸோ அதை வந்து குழம்பு வச்சுருந்தேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரைஸ் மட்டும் கொஞ்சம் வடிச்சிட்டு அதே ஃபிஷ் குழம்பு, அது போக பார்த்தீங்க அப்படின்னா ஆளுக்கு ஒரு ஆம்லேட் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த அளவுக்கு மழை பெய்யும் அப்படிங்கிறத எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஸோ ப்ரிப்பேரெல்லாம் எதுவுமே வாங்கி வைக்கல. மழை அதிகமாக பெய்யும், நம்ம வந்து வெளியில் போய் எதுவும் வாங்க முடியாது அப்படின்னு ப்ரிப்பேராக எதுவுமே வாங்கி வைக்கவே இல்லை. ஏன்னா இந்த அளவுக்கு மழை பெய்யும் அப்படிங்கிறது தெரியவே தெரியாது. பட் எப்போதுமே நம்ம வீட்டில் கொஞ்சம் ஸ்டாக் இருக்கிறதுனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண முடிஞ்சுது. பட் ப்ரீ பிளான் பண்ணாதவங்களுக்கெல்லாம் ரொம்பவே கஷ்டம்தான். நமக்கு குக் பண்ணுறதுக்கு எல்லாமே இருந்தால் கூட குக் பண்ணி சாப்பிட்றது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா நமக்கு வந்து கிச்சன் செப்ரேட்டாக இருக்குது. அது உங்கள் எல்லாருக்குமே நம்மளோட வீடியோ கண்டினியூவாக பார்க்குற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அங்கேருந்து இங்கே நமக்கு அந்த மழையில் வந்துட்டு வந்துட்டு போகிறதுனால நம்மளோட கால் எப்போதுமே ஈரமாக இருந்தது. கிச்சன் ஃபுல்லாகவே எனி டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஈரமாகவே தான் இருந்தது. அது மட்டும் கொஞ்சம் குக் பண்ணுறதுல கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இந்த மழை இன்னும் டூ டேஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டூ டேஸும் எந்த அளவுக்கு சிம்பிளாக குக் பண்ணி சாப்பிட முடியுமோ அந்தளவுக்கு சிம்பிளாக குக் பண்ணி சாப்பிட்டுக்க வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குட் நைட். நம்ம வந்து நாளைக்கு மார்னிங் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
Hi friends, good morning. இது பார்த்தீங்க அப்படின்னா மண்டே மார்னிங். நம்ம வந்து பவர் கட் ஆகலை அப்படின்னு சொன்னது கேட்டுருச்சு போல் இருக்கு போல் இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா மண்டே இயர்லி மார்னிங்கே பவர் வந்து கட் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி மழையோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா எஸ்டர்டே நம்ம கம்பேர் பண்ணும்போது இன்றைக்கி மழையோட வேகம் கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பட் பார்த்தீங்க அப்படின்னா மழை வந்துட்டே தான் இருக்குது, மழை விடவே இல்லை. பட் அந்த கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. நம்மளோட முத்தம் நைட்டு பார்த்துருந்துருப்பீங்க எவ்வளோ தண்ணி நின்றுது அப்படின்னு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, பூமி வந்து குடிச்சிருச்சு, நல்லாவே உறிஞ்சிருச்சு. நம்ம வந்து நம்ம கார்டனில் போய் பார்க்கலாம் தண்ணி நிற்கிதா அப்படின்னு. எங்கள் நம்ம தாமிரபரணி ஆற்றுலேருந்து முப்பதாயிரம் கன அடி தண்ணி திறந்து விட்டுருக்கிறதா சொன்னாங்க. எங்களோட மெயின் ரோடு, எங்கள் ஊருக்கும் மெயின் ரோடுக்கும் கனெக்ட் ஆகுற அந்த ரோடெல்லாம் ஃபுல்லாகவே தண்ணி வந்துருச்சு. தாமிரபரணி ஆற்றுல தண்ணி திறந்து விட்டாங்க அப்படின்னா அது ஃபுல்லாக எங்கள் ஊருக்கு வந்து அங்கேருந்து கடலில் கலக்கும், எங்கள் ஊர் ஆற்றுக்கு வந்து அதுக்கப்புறமா கடலில் கலக்கும். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் ஊர் ரோடு ஃபுல்லாக பாலம்லாம் மூழ்கி எங்களுக்கும் மெயின் ரோட்டுக்கும் இருக்கிற அந்த கனெக்ஷன் வந்து கட் ஆயிருச்சு. நான் அந்த வீடியோலாம் உங்களுக்கு நான் வந்து ஆட் பண்ணுறேன். கார்டன்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்தளவுக்கு தண்ணி இல்லை. ரோட்டில் எந்த அளவுக்கு எங்கள் எங்கள் ஸ்ட்ரீட்டில் எந்த அளவுக்கு தண்ணி இருக்குது அப்படின்னு பாருங்கள். எங்கள் எங்கள் ரோடு பார்த்தீங்க அப்படின்னா சாரி எங்கள் ஸ்ட்ரீட்டில் ரோடு போடாததுனால ஃபுல்லாகவே மண் தான். ஸோ மண் இருக்கிறதுனால மேக்ஸிமம் மழை எவ்வளோ பெஞ்சாலும் அது வந்து உறிஞ்சிட்டே இருக்கும். நம்ம முத்தத்தில் ஒரு சைடில் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் கொஞ்சம் தண்ணி நிற்கிது. இருங்க, ஸ்ட்ரீட்டில் எவ்வளோ தண்ணி நிற்கிது அப்படிங்கிறத பார்த்துடலாம். நான் எஸ்டர்டே நைட்டு வந்து பார்க்கும்போது இதை விட நம்ம வீட்டுக்குள்ளே வர்ற அளவுக்கு ஸ்ட்ரீட்டில் தண்ணி நின்றுது. பட் இன்றைக்கி நான் சொன்ன மாதிரி மழையோட வேகம் கொஞ்சம் குறைஞ்சதுனால பூமி கொஞ்சம் தண்ணி குடிச்சிருச்சு. ஸோ அதனால் தண்ணி ஓரளவு மீடியமாக தான் இருக்குது. எஸ்டர்டே கம்பேர் பண்ணும்போது இன்னைக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் கம்மியாகவே இருக்குது.
இந்த ரெண்டும் என்ன பண்றீ பார்த்து.
இது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட மெயின் ரோடு, அதாவது நம்ம கிராமத்தையும் மெயின் நம்ம சிட்டிக்கு போகிற அந்த ரோடு வந்து ஃபுல்லாகவே கட்டாயிருச்சு, அது ஃபுல்லாகவே மூழ்கிருச்சு. அந்த கோவிலுக்கு பக்கத்தில் தான் பாலம். ஸோ அந்த பாலம் வழியாக எங்கள் ஊர் ஆற்றுக்கு தண்ணி வந்து அங்கேருந்து கடலில் கலக்கும். பட்டு நிறைய தண்ணி வந்துருச்சு. ஸோ எங்களோட ரோடே ஃபுல்லாக அந்த மெயின் ரோட்டுக்கான கனெக்ஷனே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக கட்டாயிருச்சு. இந்த கோவிலே பார்த்தீங்க அப்படின்னா மெயின் ரோட்டில் தான் இருக்குது. ஸோ ஃபுல்லாக தண்ணியில் மூழ்கிருச்சு.
நேற்று ஒரே நாள் நைட்டில் தொண்ணூற்றி மூணு சென்டிமீட்டர் மழை வந்து பதிவாயிருக்கு. சண்டே ஒரு நாள் பெஞ்ச மழை மட்டும் நம்மளோட தென் மாவட்டங்களில் தொண்ணூற்றி மூணு சென்டிமீட்டராக பதிவாயிருக்கு. சென்னையை கம்பேர் பண்ணும்போது சென்னையில் இப்போ வந்த புயல் மழையினால் வெள்ளத்தினால பாதிக்கப்பட்டிருந்ததில்ல, ஸோ அந்த மழையை கம்பேர் பண்ணதை விட இது ரொம்ப ரொம்ப அதிகம். இருந்தாலும் நமக்கு அந்தளவுக்கு பாதிப்பு இல்லாத காரணம் நம்ம வந்து கிராமமாக இருக்கிறதுனாலையும் பூமி வந்து உறிஞ்சக்கூடிய தன்மை இருக்கிறதுனாலையும் தான் நமக்கு அந்தளவுக்கு பாதிப்பு இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். பட் எங்கள் ரோடுலேயுமே தண்ணியெல்லாம் நிற்கிது. இது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எங்களோட ஸ்ட்ரீட்டை விட்டு வெளியில் வந்ததும் இருக்கிற எங்கள் ஊர் ரோடு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அங்கேயுமே பார்த்தீங்க அப்படின்னா முழங்கால் அளவுக்கு தண்ணி இருக்குது. பட் குயிக்காகவே வடிஞ்சிரும். ஏன்னா பக்கத்துலேயே நமக்கு ஆறு கடல் எல்லாமே நமக்கு ரொம்பவே பக்கம் இருக்கிறதுனால சீக்கிரமாகவே வடிஞ்சிரும். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்பவே இருட்டாக இருக்குது. இந்த இருட்டுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா குளிரில் ஒரு டம்ளர் காஃபி இருந்தது அப்படின்னா பெட்டராக இருக்கும். ஸோ நம்ம இருட்டிலே எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு டம்ளர் காஃபியோடு வந்துட்டோம். இவ்வளோ மழை பெஞ்சு நமக்கு எந்த பாதிப்புமே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நமக்கும் ஒரு பாதிப்பு இருக்குது. நேற்று நைட்லேருந்து கண்டினியூவாக மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால நம்ம நைட்டில் நம்ம வீட்லேயும் நைட்டு பார்த்திங்க அப்படின்னா லீக்கேஜ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மொட்டை மாடியில் தண்ணி விழுந்து நம்மளோட பெட்ரூமில் லீக்கேஜ் ஆயிருச்சு. பரவாயில்ல, நம்ம இந்த மழையில் இந்த ஒரு சின்ன பிரச்சனையோடு போச்சு. நமக்கு எந்த பெருசாக எந்த பாதிப்புமே இல்லை. நிறைய பேர் சிட்டியில் இருக்கிறவங்களாம் நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. தூத்துக்குடி, திருநெல்வேலி டிஸ்ட்ரிக், அதுக்கப்புறம் திருச்செந்தூரில் கூட பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவங்க யாருக்குமே எதுவுமே ஆகக்கூடாது அப்படிங்கிறத ப்ரே பண்ணிப்போம். நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.